கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம்ல ஒரு கோட்டை பிரிவு அப்படிங்கிற ஒரு ஏரியால தாங்க ஒரு சூப்பரான செமி கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ள தாங்க நம்ம வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இடத்த பத்தி நம்ம சொல்லி ஆகணுங்க. மெயின் ரோடு பேஸ்ல, அதாவது மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சே நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த லேஅவுட்டுக்கு வந்துடலாங்க. இந்த லேஅவுட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி மூணு சைட் அமைஞ்சிருக்குங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது சைட்டுக்கு மேலே வீடுகளும் சுற்றி வீடாயிருச்சு. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு கொடுத்துருக்காங்க. தண்ணி ஃபெசிலிட்டிக்கு டேங்க் தனியாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்டருக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லேஅவுட்டு தான். நீங்கள் தனிமையாக இருக்கணும்னு நினைக்கவே தேவையில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு சுற்றி வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க இந்த லேஅவுட் பொறுத்த வரைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்க இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாவது நம்பர் சைட்டு, அதாவது மூணு சென்ட்ல வடக்க வாசல் வச்சு வடக்க பார்த்த சைட்ல முப்பதுக்கு நாற்பத்தி நாலுங்கிற டைமென்ஷன்ல ஒரு சூப்பரான ஒரு டூ பிஹெச்கே வீட்டை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் பற்றி சொல்லணும் அப்படின்னா வேற லெவல் தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிராண்ட் ஸ்ட்ரக்சர்ல எல்லோ வித் கிரீனிஷ் கலர்ல ஒரு ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செட்பேக் ஏரியாவும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டி இங்கேயும் நீங்கள் வந்து நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ரேம்ப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சின்ன ரேம்பாக இருக்குது. கார்லாம் உள்ளே ஏறுறதுக்கு நல்லா வசதியாகவே இருக்குங்க. ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூயிஷ் கலரில் ஒரு சூப்பரான ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் எம்எஸ் ஸ்டீலில் நல்லா இருக்குங்க. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஸோ வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு செடான் டைப் இன்னோவா கார் வரைக்கும் தாராளமாக நீங்கள் நிறுத்தலாம். ஏன்னா பதினேழுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிகோவே கொடுத்துருக்காங்க. போதுமான அளவுக்கு நல்ல பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. போர்ட்டிகோலேருந்து சைடில் செட்பேக் ஏரியாவும் உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் டூ வீலர்ஸ் எல்லாமே நிப்பாட்டிக்கலாம். கார் நிப்பாட்டுற மாதிரி இருந்தால் இங்கே நம்ம நிப்பாட்டிக்கலாம். போர் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, தண்ணிக்கு இந்த ஏரியாவில் பிரச்சனையே கிடையாதுங்க. அதுக்காக தனியாக வந்து ரெண்டு இண்டிவிஜுவல் மோட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வாட்டர் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் லிட்டருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ தண்ணிக்கு என்றைக்குமே நமக்கு இந்த வீட்டில் பிரச்சனை வராது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு கிரானைட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் ஒரு சூப்பரான டீ குட் டோர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங் ஃபினிஷிங்காக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். வா, சூப்பருங்க. உள்ளே நுழைஞ்சது பார்த்தீங்கன்னா ஹால் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹால் பொறுத்த வரைக்கும் மேலே உங்களுக்கு சீலிங் ஃபேன் இண்டிவிஜுவலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பாட் லைட்ஸ் நாலு இருக்குது. உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங்க்கு தனியாக ஒரு ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. ஏழுக்கு எட்டுங்கிற சைஸில் நல்ல ஒரு டைனிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்காங்க.
ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸோ கிரானைட்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபியூச்சரில் ஏதாவது இன்டீரியர்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இதை க்ளோஸ் பண்ணி நம்ம இன்டீரியர்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு நல்ல ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. எல்லா விதமான திங்ஸுமே இங்கே நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி டைனிங்க்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் ஏர் வென்டிலேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமை போய் பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெரிய பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரூமோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து ஒரு சின்ன ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்து கம்ப்ளீட்டாக வந்து டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் ஹாலில் எப்படி இருக்கோ அதே கலரில் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்துட்டு ஏதாவது திங்ஸ் வைக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு மூணு கடப்பாக்கல் போட்டிருக்காங்க. வாங்க டாய்லெட் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ டாய்லெட்டோட டோர் வந்து ஓரளவுக்கு யூபிவிசியில் நல்லா குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறுங்கிற சைஸில் ஒரு நல்ல ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மோரல் அப்படிங்கிற ஒரு பிராண்டட் கனெக்ஷனில் போட்டிருக்காங்க. டைல்ஸும் நல்லா ஃபிட் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிராண்டடாகவே இருக்குங்க. வாங்க அடுத்ததான் நம்ம செகண்ட் பெட்ரூமை பார்த்துடலாம். டோர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளைவுட்டில் கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் நல்லா காமிக்காக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. வாங்க, ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு சிங்கிள் விண்டோ இருக்குது. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கடப்பாக்கல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி இருந்துச்சோ அதே தான், ஆனால் ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் ரெண்டு அடி கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் அதே மாதிரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே சேம் பிராண்டட் ஃபிட்டிங்ஸே யூஸ் பண்ணியிருக்காங்க இங்கே. ஸோ ஏர் வென்டிலேஷனுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு சேம்பர் கொடுத்துருக்காங்க. வாங்க அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட வெளியே இருக்கக்கூடிய அவுட்டர் ஸ்டேர் கேஸை பார்த்துருவோம். ஸோ இந்த வீட்டில் எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? அதாவது ஃப்யூச்சரில் இன்கேஸ் உங்களுக்கு ரெண்டல் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் திரும்ப மேலேயும் கீழே எப்படி கட்டியிருக்காங்களோ அதே மாதிரி நீங்கள் மேலே கட்டலாம். எம்எஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேண்டில் கொடுத்துருக்காங்க மேலே வரைக்கும். வாங்க மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாமே ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பெரியவங்க ஃப்யூச்சரில் இன்கேஸ் யாராவது வாடகைக்கு வராங்க, ஒரு ஏஜ்டு பர்சன்ஸாக இருந்தாலும் தாராளமாக ஈஸியாக ஏறிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே ஏறினதும் பார்த்தீங்கன்னா வாவ், சுற்றியும் பாருங்களேன் எல்லாமே வீடு தாங்க. ஸோ இந்த லேஅவுட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஒரு சூப்பரான நல்ல டெவலப்டான ஒரு ஏரியாங்க. அங்கே சைடில் பார்க்கும்போது அந்த மலையோட அந்த காம்பினேஷனே பாருங்களேன். இங்கேருந்து அங்கே பார்க்கும்போது எப்படி வியூ இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி, நாளைக்கு ஃப்யூச்சரில் ரெண்டல் பர்பஸ்க்காக நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா தாராளமாக மேலேயும் நீங்கள் கட்டிக்கலாம். அதுக்கான பில்லர்ஸும் போட்டிருக்காங்க. ஸோ மேலே டேங்க்கு கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே நீங்கள் மேலே ஏற்றிட்டு இதே மாதிரி ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் மேலே போட்டுக்கலாம். ஸோ இந்த வீட்டோட சேர்த்தி இங்கே இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு பார்க்கே கொடுத்துருக்காங்க. உங்கள் சில்ட்ரன்ஸ்க்கு ரொம்ப ஒரு சேஃபான இடங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அவங்க டெவலப் ஆகும்போது உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது லட்சத்துக்கு மேலே கட்டின வீடுகள் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது அவங்களோட ஒவ்வொருத்தரோட வளர்ச்சியும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ உங்களோட குழந்தைங்க நாளைக்கு வளரும்போது இன்னும் நல்லாவே இருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப டீசெண்டான லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட்டை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் எங்கே நீங்கள் தேடினாலும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான லேஅவுட் கண்டிப்பாக கிடைக்காது மக்களே. ஸோ வெயிட் பண்ணாமல் உடனே நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக வாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்க, வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும். அப்படி உங்களுக்கு இந்த வீடு வேணாட்டியும் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எங்ககிட்ட சைட்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு நீங்கள் கேட்குற மாதிரி டிசைனில் சூப்பராக நாங்களே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போம். அதுவும் பெஸ்ட் குவாலிட்டியில். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே, வணக்கம்.